ஆத்தோரமாயிருக்கு காத்தாடி தொப்புக்குள்ள,
ஹலோ ஹலோ ஆத்தோரமா இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செந்தாரி போல நாரா போனே கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ பப்புளிக்க ரொட்டு மேலே நின்னாலே.
ஆத்தோரமாயிருக்கு காத்தாடி தொப்புக்குள்ளே.
ஏ பட்ட பகல் நேரம் அது மதி மத்தியானம்
பட்ட பகல் நேரம் இது வாதி மத்தியானம்.
இஷ்டப்பட்ட வாரு இல்லாவிட்டா போறேன். ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செந்தாரி போல நாரா போனே கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ பப்புளிக்க ரொட்டு மேலே நின்னாலே. அற்புதமான கூட்டம். சரி சரி, ஒண்ணும் பிரச்சனை. ரசிகரா பின்னாடி விழுந்துடாதியப்பா, பின்னாடி விழுந்துடா. இது என்னடா மண்டை என்னடா அப்படி இருக்கு? செம்பரியாட்டு செம்பரியாட்டு குட்டிக்கு வெட்டாத மாதிரி. அற்புதமான ஒளி ஒளி எங்களது சருகு வலை வெட்டி கண்ணன். ஆனால் நிக்கிற ஏழு பேரும் மைசெட்டுக்காரதானா? அந்த தம்பியை இருட்டுக்குள்ள இருந்து எடுக்கிற மோர தெரியுறாங்க. ஹலோ ஹலோ கிரீம் ஏ வந்தார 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 வந்த வந்தானுங்க ஐயா வந்தார வந்தானுங்க இங்க வந்து ராசாக்களை வணக்கம் பாருங்க.
வந்தன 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 பாருங்க, வந்தன பாருங்க, வந்து இருக்கு அனைவருக்கு வணக்கம் தாருங்க.
கூடியிருக்கிற ஐயா கூடியிருக்கிற பெரியவர்களே வந்தாரம் தானுங்க ஐயா வந்தாரம் தானுங்க. நான் கும்பிட்டு அடிபணிந்தேன் கடுசரிக்கானுங்க.
ஏ வந்தன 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 பாருங்க, வந்தன பாருங்க, வந்து இருக்கு அனைவருக்கு வணக்கம் தாருங்க.
சந்தனமும் சமாதானம் தான் பூசி கொள்ளுங்க. வரக்கூடிய நாரதர் கோரமங்க கே கே முத்து சிற்பி அவர்களை
ஓ சந்தனமும் சமாதமே பூசிக்கொள்ளுங்க.
கொஞ்சம் சந்தோஷமா எங்க உங்களைய பார்க்க வேணுங்க. ஏன் வந்தாலும் வந்தாரா
வந்தன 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 பாருங்க, வந்தன பாருங்க, வந்து இருக்கு அனைவருக்கு வணக்கம் தாருங்க.
கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளா அந்த கிழக்கு வாத்த வாசலை விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாரா மாறி கிளம்பிட்டாரா, எனக்கு வாசல் நோக்கி இங்கே கிளம்பிட்டாரே.
தீர்த்தக்கர மாரியம்மா ஊர்கோலம் வரும் முளப்பாரியம்மா சோழ கொல்ல போல் இருக்கும் சோழையம்மா ஏ அம்மன் துணை என்ன இருக்கு
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
எங்க ஒரு மாரியம்மா.
நகரக்காரியம்மா நகரபை ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா தண்ணி ஊத்து வளர்த்து தாயம்மா மாரியம்மா.
பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோரா தங்கரதும்.
சருன்னா உசாரு, ஓரஞ்சாரு உசாரு, என் அண்ணன் தம்பி அக்கா மாறு அப்படி அப்படி உசாரு.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மொழி, நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த மொழி.
ஏ சுரக்க மேல சுரக்க போடுது, நேரப்பட வருவது நட்டை கண்ணு சுரக்க மேல சுரக்க போடுது.
ஒத்தருவாய் தாரே ஒரு உனக்கு தட்டுந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி ஓடப்பக்கா ஓடப்பக்கா ஓடப்பக்கா.
ஏ கட்டி மூடி கட்டி மூடிடா நானா கண்டவரி கட்டி மூடிடா. ஏ வந்தார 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 வந்தா வந்தானுங்க, ஏ வந்தானுங்க, இ வந்ததுக்கு அனைவரும் பாருங்க பாருங்க. உங்ககிட்ட போட்டி பாட்டு பாடுறதுக்கு முத்துச்செவி படுத்து கிடக்க நேரம் வண்டியில ஒரு சட்டி சோத்த திண்டு படுத்து கிடப்பேன் எங்க அண்ணன்.
சரி
ஆஹ் நல்லா பண்ணாட்டா ஒளி என்றுவேன். தம்பி கரைச்சல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா காலகாலத்துல முடிச்சுட்டு உள்ள போயிருவேன். ஏன்னா நான் ஒரு மஞ்சூட்டு மாடு மாறுறேன். பேசாம இருந்தேன்னா மாடு ஒழுங்கா சுத்து மாடை விளையாடுவேன்.
சரி,
நீங்க ஆய்வுனா போக்கு மாடை அண்டா மட்டும் வாங்கிட்டு ஓடிடுவீங்க.
அவ்வளவுதான்.
என்னோட குணமே அது. பேரன்பு கொண்ட உயிரிலும் மேலான பாசம் நிறைந்த ஒன்றுபட்டு எந்த செயலையும் செய்து முடிக்கக்கூடிய பாசத்தை மட்டும் முன் வைக்கக்கூடிய என் உயிர் தமிழர்களுக்கு என்னுடைய பணிவான இரவு வணக்கம். தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்து பெரும் புகழும் பெற்று வரக்கூடிய அற்புதமான ஸ்தாபனம். ஏன்னா மற்ற ஊர்ல உள்ள லைட்டை போடணும்னா போடுவோம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ள வந்ததுல இருந்து என்ன வேணும் எது வேணும் லைட் எங்கன வைக்கணும், சுவிட்சு போர்டு எங்கன வைக்கணும். அற்புதமான மைசெட் சருகு வலையை பற்றி எம் ஏ கண்ணன் கண்ணன் ஒளிமயத்தாளுக்கும் பணியிடக்கூடிய அற்புதமான மன்னைங்களுக்கும் பார்த்து மைசெட்டு போடுறது பெரிய விஷயம்ப்பா. ஆஹ் பேசாம இருக்க போ. மற்றும் அற்புதமான முறையிலே இங்கே பக்கோலமாக இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற நாடக இசை கலைஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
வணக்கம்.
மற்றும் இன்று நாடக உலகத்திலே நாடக நடிகர்களுடைய கஷ்டங்களை புரிந்து நாடக கலையை வளர்ப்பதற்காக யூடியூபில் எடுத்துக் கொண்டிருக்கின்ற எங்களது ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலத்தைச் சேர்ந்த இறைவா எம் கே ஆர் நாடக யூடியூப் சேனல் எனது அருமை தம்பி முருகன் அவர்களுக்கும் மருது அவர்களுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம்.
நீங்க பக்கமேல உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பரவாயில்ல, பக்கமேல அற்புதமான பக்கமேல. நடுவுல இருக்க முருகானந்தே கம்மா கண்ட மாதிரி இருக்க. அங்கிட்டு இருக்க என் மருமையை பாத்தியா, ரேஸ் வண்டி ஓடுற ஆள் மாதிரி.
ம்
இங்கிட்டு ஒரு சூத்தூத்தி பையில பாத்தியா?
சரியா?
ஆனா எலும்பும் கறியும் இல்ல, உனக்கு எதுக்குத்தான் பொண்ணு கொடுத்தோம்னு நான் தெரியல. ஆஹ் என் மகளை கட்டி என்ன தெரியும், முங்கு வண்டி மாதிரி உருட்டுவீங்களா? நல்லா இருங்க. அடுத்து பின்னாடி உட்கார்ந்துருக்காரு தாள கலைஞர், அற்புதமான ஒரு சிற்ப கலைஞர், லய வித்தகர், வயக்காட்ட வித்தவர். வயக்காட்ட ஏன் விட்டீங்க? ஆஹ் எல்லாத்துக்கும் மறுபடியும் மலரான வணக்கம். இந்த சாக்கடை எதுக்கு தோண்டி ஓட்டிய ஆளுங்க நெருக்கி உட்கார சிரமமா இருக்கும்னா, ஏன்னா இந்த சாக்கடை பார்த்தவொடனே ஒரு சின்ன நினப்பு வருது.
என்ன அப்படி?
நம்ம மதுரை கணேசன் கள்ள ஒரு பேர்ல அவன் நான் சாமி இறக்கும் போது ஊரு ஆடிக்கிட்டு இருந்துச்சு, ஊருக்கு சனமே.
சரி, அந்த நேரம் கள்ள வித்தாப்லையா?
இவன் கள்ளப்பருவ வந்துட்டு முன்னாடி இருக்க சாக்கடையை மறந்துட்டேன்.
சரி,
திடீர்னு உள்ள விழுந்து பார்த்தா கையை போட்டு அழிச்சுக்கிட்டு இருக்கேன் பருப்பை பூரா அடுத்த ஊர்ல அழைச்சி விற்கிறதுக்கு.
ஆ காய வச்சு வித்தரலாமா?
நான் கேட்டேன், என்ன மானங்கட்ட முண்டா அந்த பருப்பை விற்கிறதுக்காடான்னு.
அதானே.
இல்ல காப்புடி அரைப்படி அந்த உலக்க காணாமடா. அந்த மாதிரி யாரும் விழுந்து தொலைச்சிடாதீங்க. அப்புறம் நூத்தி எட்டை கூப்பிட்டு தூக்குறதுக்கு எங்களுக்கு சிரமமா இருக்கும். ஏன்னா உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கணும், ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும். ஏதாவது ஒண்ணு சாதிக்க பப்புன்னு சொல்லிட்டாருன்னா ரெண்டு ஓட்டரை விட்டுட்டு மூணு ஓட்டரை லைன் பண்ணக்கூடாது. என்னைக்கு தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடை ஒழியுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு தூய்மையான ஒரு நாடா இருக்கும். எங்க அண்ணன் கண்ணை வேகமா கையை தூக்குறிய, என்னடா நீ தாண்டா முத கெடுத்ததே, இப்படி ஒரு முகரையாடா தேவாங்க மயிர் மாதிரி. இங்க இருந்து வர்றேன் ரெண்டு பாக்கெட்ல ரெண்டு கோட்டை போட்டுக்கிட்டு நான் சரக்க விட்டே மூணு வருஷம் ஆச்சு முண்டை. ஏன்னா இன்னைக்கு தண்ணி அடிக்கிறதுனால எவ்வளவு கேடு தெரியுமா?
ம்
எங்க பார்த்தாலும் சரக்கு. அடாடா அடா, புள்ள வயசுக்கு வந்தாலும் பாற்றி, பொண்டாட்டி ஒருத்தனோட ஓடி போனாலும் பாற்றி, கிளம்பிட்டாங்க. அதுல யாரோட வேணா தண்ணி அடிங்க, இந்த பித்த உடம்புக்காரங்களை மட்டும் சேர்ந்து தண்ணி அடிக்காது.
சரி, அது என்ன பித்த உடம்புனா?
அவங்களுக்கு தானே கோட்டை பார்த்தவனே போதை ஏறிடும்.
சரி
கோட்டை போய் ஒரு விஷயம் தெரியுமா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பங்காளியெல்லாம், உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா ஆடல் பாடல் கிடையாது இது. பாட்டை போட்டு விட்டு நீங்க கத்துனாலே அவன் பாட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அது நாடகம், நான் சொல்றது மக்களுக்கு புரியணும். தயவு செய்து உங்க அன்புக்கு ரெண்டு நன்றி. பாடும்போது ஆடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசும்போது வேணாம், கோச்சுக்கிறாதே, உங்க தப்பா சொல்லலை, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றின்ட்டேன். ஆமா பங்காளி. அப்புறம் ஏன்னா இது நாடகம், ஒரு மூடு வந்தா என்ன பேசுனே தெரியாம நான் யோசிச்சு யோசிச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன் புதுசு புதுசா. நீங்க பண்ணீங்கன்னா மொத்தத்துல அள்ளி வச்சு முடியுங்க. அப்புறம் கோச்சுக்கிறாதே, அப்ப சுத்தமாடா. சரி இறங்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊருக்கு தகுந்த மாதிரி நாடகம் வருங்காலத்துல பொழைக்க முடியும். புரியுங்க. தென்பாண்டி தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மிகனியே. ஏ தென்பாண்டி, ஒரு தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் தந்தை போல இருந்தவராம்.
பள்ளி செல்லும் இங்கே பள்ளி செல்லும் பிள்ளைக்கெல்லாம் பெத்த தாய் போலே இருந்தவர்.
கல்வி வளம் தந்தார் ஐயா, இளைஞர்களை நல்ல கனவு காண சொன்னார் ஐயா.
ஏ தென்பாண்டி நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறையிட்டு அணு ஆர்வத்தையே உழைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களா. ஏ தென்பாண்டி, நம்ம ஊரு தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். மீது அங்கே வா, பெண் மீது கரையேறினார், தமிழக மண் மீது புகழ்ந்துவேனா.
அவர் என் மீது கடையேறினார், தமிழ் மண் மீது பற்று வைத்தார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா நம்மள்களாம்.
ஏ தென்பாண்டி போ தென்பாண்டி நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம் அப்துல் கலாம் அப்துல் கலாம்.
சூப்பர்ண்ணே. இன்னைக்கு பெட்டியில அதிகமா படிச்சால் யாருன்னா எங்க அண்ணன் கிடாத்து இருக்க முருகானந்தன்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும் தம்பி.
பீக்காம டீ கோப்பு, பூச்சி மருந்து, யூரியா.
அதெல்லாம் நீ பூச்சி வந்தா
ஏன்னா சம்சாரி மையம் பூச்சி மருந்து போடாம அப்புறம் நான் குருண மருந்து வாயில ஓடுவேன்.
விவசாயத்தை போட்டுக்குருவான்.
விவசாயி, நீ விவசாயி மகன் தானே?
ம் ஆமா.
நம்ம எல்லாருமே விவசாயிகள் தான்.
ம்
தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயம். இந்த விவசாயிகளை பத்தி கவலைப்படாம சில பேர் டவுனுக்குள்ள இருந்து நம்ம வாட்டுக்கு ஏசி ரூம்ல படுத்து கிடக்க அந்த அருமை தெரியாது.
சரி. ம்
விவசாயம் மாதிரி அந்த கலப்பையை பிடிச்சி வரப்பு வெட்டி நாத்து நட்டு இன்னைக்கு குண்டு ஊசியை வைக்கிற விலை ஒரு ரூபா கொடுத்து நம்ம வாங்கிட்டு வரோம்.
நாத்து நட்டு ம்
ஆனா விவசாயம் பல கஷ்டப்பட்டு உருவாக்கக்கூடிய அந்த நெல்மணி, எல்லாத்துக்கும் பசி ஆத்தக்கூடிய அந்த நெல்லு, அந்த அரிசியை விவசாய விலை நிர்ணயிக்க முடியுதா? முடியல. காலம் அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம், காவல்துறை
ஒன்னும் பிரச்சனை.
காவல்துறை
மதிய மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா இங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறார்கள் கிராமத்தின் சார்பாக.
ம்
ஐயா வாங்கய்யா. காவல்துறை அதிகாரி ஐயா இங்க இருந்தாலும் வரும்படி கிராமத்தின் சார்பாக பணிவுடன் அழைக்கிறோம். இன்னைக்கு உண்மையான கதாநாயகர்னா சினிமா படத்தில் நடிக்கிற நடிகர்லாம் உண்மையான கதாநாயகன் அல்ல. இந்திய ராணுவத்துக்காக, இந்திய நாட்டுக்காக எல்லைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற ராணுவ அதிகாரிகளும் தமிழ்நாட்டுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றுகின்ற காவல்துறை அதிகாரி தான் உண்மையான கதாநாயகன். காவல்துறை அதிகாரி ஐயா பார்த்தா நம்ம ஆளுங்கெல்லாம் ஒரு சில ஆளு வட்டி வாங்குற ஆள் மாதிரி பயப்படுறீங்க. பழகி பார்த்தாத்தே அவருடைய அன்பெல்லாம் புரியும். அவங்க என்ன சொல்றாங்க, தினமும் என் வீட்டுக்கு பத்து முறை அரிசி தூக்கி போட்டு வாங்கடா, தினமும் பத்து ஏக்கர் உழுதுட்டு வரான காவல்துறை அதிகாரி சொல்றாரு. ஹெல்மெட்டை போடுங்கன்னு சொல்றாரு. ஹெல்மெட்டு போட்டா நம்ம ஆளுக்கு எரிச்சலா இருக்கும் போல. ஒரு வய கேட்க மாட்டேன், பூரா வெள்ளரிக்காய் வைக்கிற மாதிரி இப்படி கையில ஏந்திரான தவிர மண்டையில மாட்ட மாட்டேன். அதுலயும் பச்சை புள்ளைய தூக்கி வச்சு டேங்கில வச்சு அது மண்டையில மாட்டி விட்டுறாங்க. அது தன்னால மூச்சு விட முடியாம எப்பா கலட்டுப்பா இருமுண்டை போலீஸ் வருவாங்க.
பேசாம
அப்புறம் பொம்பளை ஆள் இருந்தா போலீஸ்காரங்க இறக்கப்பட்டு விட்டுருவாங்கன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் வீட்டுல இருந்து கிளவியை தூக்கிட்டு போறேன்.
எதுக்கு ஹெல்மெட் இல்லாம
அந்த அந்த முக்கு ரோட்ல வரைக்கும் போலீஸ் நிக்கிறான். கிளவியை ஏத்துன்றேன். அது நான் எதுக்குடா வரேன், வா உனக்கு ஒரு ஐநூறு ரூபா தரேன் ஏத்திட்டு கிளம்பிட்டேன்.
ஏத்தி
கிளம்பி முக்கு ரோடு போலீஸை தாண்டவனே கிளவியை சீமக்கரை தள்ளி விட்டு கிளம்பிட்டேன். அது பாய வரைக்கும் பட்டையில போவேன் அதுல போவேன்னு மண்ணை வாரி தூக்கிட்டு கிடக்கு.
வரும்போது அவனை ஏத்திக்கலாம்ல.
அதே மாதிரி இந்த ஹெல்மெட் வந்ததுல இருந்து ரொம்ப சௌரியம்.
எப்படி
எவன் முண்டாட்டி எவன் தள்ளிட்டு போறேன்னு கண்டுபிடிக்க முடியாது.
மண்டையில மாட்டிடுறது.
நினைச்ச ஒம்பளைய தள்ளிட்டு போயிருவேன். கட்டின ஒரு டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டே இவன் ஹெல்மெட் போட்டு உட்காந்துருப்பாரு முண்டாட்டி.
சரி.
தெரியாம பேசியான் பாரு, அது சரியான ஒம்பளையா இருக்கா, தொடைய பாரு.
ஆ ஆஹா
அது நம்மளுக்கு பொம்பளை கட்டி வச்சிருக்காங்க பாரு, இந்த மாதிரி கிடைக்கலையேன்னு நான் அவன் முண்டாட்டி தான் உட்காந்துருப்பா தெரியும். போகும்போது டாட்டா காமிச்சிட்டு போகும், கட்டின புருஷன் குத்துக்கெல்லாம் நிக்கிறேன். உடனே இவன் சொல்லியான் பாரு, பத்தியா ஒரு செகண்ட்ல எப்படி கரெக்ட் பண்ணேன் பாரு, முண்டை ஓ முண்டாட்டியா முண்டை
ஓ தள்ளிட்டு போயிட்டேன்.
காதலர் தானா. எத்தனை பிரச்சனை இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த காதலர் தானா. அந்த காதலத்துல பாத்தீங்கன்னா ஹோட்டல் கடையில உட்காந்துருக்காங்க. அந்த காதலர் அந்த அன்னைக்கு ஒரு டேபிள் கூட காலி ஆகல.
சரி. ஆ
பூரா டேபிளையும் ஜோடி ஜோடியா உட்காந்துருக்கேன். பார்த்தா ஒவ்வொரு ஒம்பளையும் இந்த தண்டி, ஒவ்வொரு பிள்ளையும் இந்த தண்டி. நான் பார்த்தேன் டக்குன்னு ஜெல்ல எடுத்துட்டு ஒரு போன் அடிச்சேன்.
எப்படி
என் மாப்பிள்ளை உன் உன் லவர் இன்னொருத்தனோட சேர்ந்து வந்திருக்காடான்னு.
சரி.
கொஞ்ச நேரம் பாக்குறேன் டேபிள்ல ஒரு வயல் இல்லை, பூரா பேரும் அடுத்த முன்னாடி தள்ளிட்டு வந்திருக்காங்க.
போய் வந்தது பூரா தானா
கொஞ்ச நேரம் பாக்குறேன் சப்பலே இருக்காங்க.
சப்ளையரா?
அவன் அடுத்த உங்களை தூக்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் திரும்பி பாக்குறேன் கல்லாப்பட்டியில ஓனர் இருக்கான.
என்னடா
அவருக்கு என்ன வயன், நம்ம முண்டாட்டி ஒத்தையில இருந்தாலே அவன் எல்லாம் லைன் பட்டு போயிட்டாலாம், கடை அடைச்சிட்டாங்க.
கடை அடிச்சுட்டாங்க.
அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஜாதி மதம் அப்பாற்பட்டதான் அந்த தமிழ். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஜாதி என்பது இருக்க வேண்டாம். ஆனால் சாதியே எந்த நேரமும் கம்பு கூட்டுல வச்சுட்டு தெரியக்கூடாது. சாதி ஒரு இடத்துல உதவி செய்யுமா செய்யாது.
மத்த ஆளுங்க உதவி செய்யறாங்களே, ஜாதிக்காரன் தான் முதல் கருத்தா இருப்பேன். ஒரு இந்த அரசப்பட்டியை எடுத்துக்கோங்க, ஒரு ஆளு பத்து அடுக்கு மாடி கட்டி வாழ்றேன்னா அவனை போய் வாழ்த்த மாட்டேன். அவன் வீட்டை சுத்தி எலும்புச்சம்பளம் பதிச்சு வச்சிருவேன். எப்படியாவது கை கால் வழங்காம போயிடணும்டா. ஏன்னா சாரோலைய பார்த்து குருத்தோலை தெரிஞ்சுட்டான். இந்த சா குருத்தோலை சாரோலை யாரும் எவ்வளவு நேரம் ஆகும், கொஞ்ச நாள்ல நீயும் முண்டை தொங்கிருவே தலைகால. அதனால எல்லாரும் சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ் தமிழ் ஏன் பேசுறேன், எல்லாரும் வாட்ஸ்அப்பு, அந்த பேஸ்புக்கு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூடியூப் எல்லாம் பாருங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரன் வயிற்று பொழப்புக்காக இந்திய மாநிலத்துக்குள்ள போக முடியல. ஒத்தியில போனா தமிழ்நாட்டுக்காரனை போட்டு அடிக்கிறேன். சௌராஷ்டிரா, ஆந்திரா, கேரளா அங்கெல்லாம் அடிக்கிறாங்க. ஆனா கேரளாவில இருந்து இங்க வரேன் வைக்க இல்லாம தாலி எடுத்த முண்டைய மாதிரி வந்து அதை சிம்பிளா போட்டான். அது கிடு கிடு கிடுன்னு அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து வர்றேன் பல்லு வளைக்க பதினாறு வருஷம் இருக்கும் குளிப்பேச்சு டிங் டிங் டிங்னு சௌராஷ்டிரம்.
கூட காலை காவல்துறை
அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா சோத்தை நல்ல அரிசியை போட்டு சோத்தை எண்ணெயில போட்டு வறுக்கிறேன் சப்பு சப்புன்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? எந்த நாட்டில இருந்து எந்த மாநிலத்தில இருந்து தமிழகத்துக்கு பிழைப்புக்கு வந்தால் எவனை வாழ வைத்துத்தான் என் தமிழனுக்கு பழக்கம், யாரையும் கெடுத்து பழக்கம் அல்ல. சுதாரிச்சு போனீங்க. தமிழ் தமிழே இந்தியா அப்படின்னா எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படுங்க. ஐயா வந்துட்டாங்களா? காவல்துறை அதிகாரி ஐயா எங்க இருந்தாலும் மேடைக்கு ஒரு மணி கேட்டுக்கணும். ஐயா வாங்கய்யா, ஐயா தான் மெயினா வரணும். நாளை பண்ண நான் அங்கிட்ட ஹெல்மெட் இல்லாம வருவேன். என்னை நல்லா பாத்துக்கங்க, மசுறு மட்டையா வர்றானே அப்படின்னு.
இப்ப நீனும் அதை கிளம்பன் பண்ண மாட்டியா? ஆ
ஹெல்மெட் போட்டா அந்த மசுரை ஜீவம் இல்லையாடா.
ஆஹா,
நான் வண்டியை ஓட்டுறது இல்லையே, நான் ஓட்டுற வண்டிக்கு ஹெல்மெட் தேவையில்லைப்பா.
ம், தேவையில்லை தேவையில்லை.
ஏ மொங்கோண்டி. காவல்துறை அதிகாரி ஐயா வாருங்கள் வாருங்கள். வர்றாங்களா? போன பேசிக்கிட்டு இருக்காரா? பரவாயில்ல, அப்ப நான் கிளம்பினேன். என்ன காலத்திலும் பொன்னலாங்குடி மதிப்பரியா கூறிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டக்குடி அஞ்சல் அரசப்பம்பட்டி கிராமத்தில் வந்திருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி ஸ்ரீ மொட்டக்காலை சுவாமி. என்னப்பா மொட்டக்காலை மொட்டாக்காலை என்னமோ ஐயா திருத்தி இருக்கிய சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக முன்னிட்டு இன்றைய தினம் விளம்பி வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை சரியாக பதினொன்னு அஞ்சு மணி அளவில் இரண்டாயிரத்தி பார்க்க மதிப்பரியாதக்குரிய மேலூர் திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு அரசப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவம். முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை சரியாக பதினோரு மணி அளவில் கோயில் அமர்ந்துள்ள சிங்கார கலையரங்கில் மேலூர் காவல்துறை ஆய்வாளர்கள் அவர் தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர் இவர் முன்னிலும் பாசத்துக்குரிய ஊர் அம்பலம் கருப்பண அம்பலம் வகைரா சதீஷ் சங்கீதா அவர்கள் எனது வயக்கட்டு பிரிட்ஜ் கருப்பாய் ஒருவனை இவர் உபயமாக ஸ்ரீ வள்ளிரும நாடகம் அதிகமாக நடைபெறும். நடைபெற்ற.
வேந்தன் நடிபிச மன்னன் உங்கள் அன்புக்குரிய நட்சத்திரம் பாசத்துக்குரிய அன்பு உள்ள துவரங்குறிச்சியைச் சேர்ந்த டி கே பழனிக்குமார் அவர்களை இன்றைய தினம் வேலன் வேடன் வருத்தனாக தோன்ற கொண்டார். குயிலிசை கோயிலவாணி கொஞ்சமல்லி பேசுற ரட்சதம். எத்தனை வள்ளிகள் நாடக உலகத்தில் இருந்தாலும் ஆனா வந்திருக்க வள்ளிக்கு தனி சிறப்பு பட்டு உலகம் உள்ள பேரும் புகழும் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய எங்கள் அருமை சகோதரி மதுரையைச் சேர்ந்த எம் எஸ் ஆர் மனோ ரஞ்சனி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டார். பாட்டுக்கென்றே இந்த அற்புதமான அமுல் பேபி பிறந்தார். பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதிசய சிறுவன், சும்மா குரலோன், இசை அருவி, சிற்பிக்குள்ள முத்து, சீர்காருடைய எதிரொலி, சுமார் அஞ்சரை டன் எடை உள்ள லாரியை ஒரு குத்தில் சாய்க்கக்கூடிய மகாவீரன். எங்களது தேவகோட்டை அருகாமல் உள்ள குமரமங்கலம் கண்டெடுத்த தங்கம் கே கே முத்துச்சிற்பி அவர்கள் நாரதாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். குணச்சித்த நடிகர், ஆர்ப்பாட்ட நடிகர் என்று சொல்லக்கூடிய சுமார் ஏழு கிலோ எடை உள்ள நமது சென்னை கேசவன் அவர்கள்.
அதான் ஏழு எழுதனாடா.
அவ்வளவுதான், சுத்தமா தொழிய உறிஞ்சு பார்த்துட்டா நாலரை கிலோ தான். சென்னை கேசவன் அவர்கள் நம்பி மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். என்னடா அவர் கோடாங்கடி அடிக்கிறியோ? ஆறு மணிய கலையரசு பின்பாடு திலகம் படித்த ஒரு பட்டதாரி, அன்பு குணம் படைத்த அருமை அண்ணன், ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கிடா திருக்கையைச் சேர்ந்த M V Murugan Murugan BCom டீகோப் அவர்கள் ஹார்மோனியம் பின்பு.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் நாற்பது கோடி மாந்தர் வருகின்றார். அந்த நாயகன் வாழும் பூமை என்று பூமழை தூவுகிறார். நால்வகை மதமும் நாற்பது கோடி மாந்தர் வருகின்றார். அந்த நாயகன் வாழ்வை காணெங்கும் பூமழை தூவுகின்றார். மங்கள செல்வி அங்கைய கண்ணி மணமகள் வருகின்றார். வாழ்க வாழ்க தலைமகள் வாழ்க கண்ணகியே வருக. ஒளிமயமான என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்துவான் சிறு வயதிலேயே அலோ அலோ என்று அவதாரம் அலோ என்றார்.
ஹலோ
சிறு வயதிலே இசைக்கல்லூரியில் படித்து பட்டம் பெற்று எங்களுக்கெல்லாம் வாத்தியார் இருக்கக்கூடிய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய நிரந்தர தலைவரும் மானாமதுரை அருகாமுள்ள அரசகுலம் டி வி ஜெயம் அவருடைய மாணவரும் தமிழுடைய அடையாளம் தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழன். எங்களது திருப்புவனம் அருகாமல் உள்ள அஞ்சூர் நாடாம் ஏனாதியை சேர்ந்த என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.